பெருமானே மூலப்பொருளே விண்ணையும் மண்ணையும் எம்மையும் உலகையும் ஆளும் எம்பெருமானே. பொற்கவியாய் நற்கவியாய் நாவிற்கினிய கவியாய் அவரும் பாட கோட்டிற்கு அதிபதியாக அவரும் இருப்பார். ஆதியும் அந்தமாய் அவர் இருப்பார். வேதத்தின் வித்தகராய் அவர் இருப்பார். பொல்லாத பிழைகளினையும் மானிடச் சட்டத்தில் இருப்பவர்கள் செய்யும் பொல்லாத பிழைகளினையும் பொறுத்தருள்வார் எம்பெருமானும். ஆயிரத்தெட்டு காளிகளும் அடங்களும் சித்தி வன்னி அட்டமா எட்டு காளிகளும் எத்திசையிலும் வீற்றிருக்க பொல்லாத காளி என்னும் தன்னுத்து காளியும் பரிகார ஏடுகள் எடுத்து வாரென்புள்ள ஆறும் அறுபதும் ஆனந்த இருபதும் வீடுத்து இனிமை தரும் இளமை வீடுத்து பண்டாரச் சட்டம் கையில் எடுத்து எம்பிள்ளைக்கும் வயதும் பதினெட்டும் ஆச்சு. பால்கூடமும் சீரசில் கொண்டு தவணிகளை கொண்டு கொடுத்த சட்டமும் குறைவில்லா சட்டம் பண்டாரச் சட்டம். பண்டாரச் சட்டம் கையில் எடுத்தேனோ எடுத்த சட்டங்காக்க அஞ்சினேனோ யோசித்தேனோ. மகாசபையிலும் ஆதிசிவனார் வீற்றிருக்க ஆதிசேஷனும் குடைபிடிக்க ஆதிச்சடை மூடியில் கங்கையையும் பிறநீளவும் கொண்ட எம்பெருமானே. எண்ணிலடங்க பெருங்கு பெரும் ரிஷி கூட்டத்தின் அதிபதியே கற்பனை பண்ணி பார்க்க முடியாத பெருங்கூட்டத்தின் தலைவரே. அன்னக்கோடிக்கு அதிபதியே அன்னலிங்கமாய் அமைந்தவரே. எண்ணிய பொழுதும் எப்பொழுதும் முப்பொழுதும் ஏழைக்கு இறங்குபவரே. ஏகமாய் வீற்றிருப்பவரே. ஏகாந்தத்தில் எண்ணிலடங்கா ஏடெடுப்பவரே. வள்ளல் பெருந்துகையாய் வழிகாட்டும் தெய்வமாய் வீற்றிருப்பவரே.
இந்த வாரம் தை பதினெட்டு குரு பூஜையில் கவி பாடி வந்தது தன்னூற்றுக் காளி அம்பாள் பரிகார ஏடு பற்றி, பரிகார அம்சத்தினுடைய சிறப்பை பற்றி கவி பாடி வர்றாங்க.
என்ன சொல்லி வர்றாங்க? தன்னு தை பதினெட்டு குரு பூஜையே உங்களுக்கு அன்னலிங்க குரு பூஜை. மலையில அன்னலிங்கம் பிடிச்சி பிடிக்கக்கூடிய குரு பூஜை வந்து தை பதினெட்டு குரு பூஜை மட்டும்தான். வருஷத்துலேயே ரெண்டே ரெண்டு அன்னலிங்கம் மட்டும்தான் பிடிப்போம். ஒன்று தை பதினெட்டு குரு பூஜை, மற்றொன்று தாத்தா குரு பூஜை. பூக்கைலாயத்தில் ஒன்று, பொற்கைலாயத்தில் ஒன்று உண்டு. அப்போ இந்த தை பதினெட்டில் பொன் சபையில் எப்படிப்பட்ட நிகழ்வுகள் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது, என்ன சொல்ல வர்றாங்க குருநாதர் அது மூலியமா பிள்ளைகளுக்கு அப்படிங்கிறதான் சொல்றாங்க. இதுக்கு முந்தின இதில் வந்து திருச்செந்தூர் பண்டாரிசிமான் கவிப்பாடி வந்ததுல என்ன சொல்லியிருப்பாரு? ஆமா, காவட கோமதி பிரியா நாயகி பொன்னும்புதி ரத்தினத்தோடு மூன்று அம்பாளா இன்னைக்கு பூஜையில உட்கார்ந்து சிறப்பு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் ஆதிசிவனார் இன்னைக்கு பூஜைக்கு ஏற்கும் நிலையில வரல. ஏன்னு சொன்னால் பிள்ளைகளுடைய அடிப்படை கடமையாகிய நாமம் சொல்றது கூட பல பேர் அதை கடமை தவறி செய்யாம இருக்கிறாங்க. அடிப்படை மெனக்கெடலான நாமம் கூட பிள்ளைகளால சொல்ல முடியாதுன்னு சொன்னால் அதனுடைய பிரதிபலிப்பு தான் இன்னைக்கு சிவனார் கூட வந்து பூஜையில உட்கார்றது உட்காராத வண்ணம் இருக்கக்கூடியதன் காரணம் அப்படின்னாங்க. அப்ப இந்த இந்த தை பதினெட்டு குரு பூஜையில மகா சபையில சிவனார் ஆதி சிவனார் வந்து எப்படி உட்கார்ந்துருக்கிறாரு, எப்படி ஏத்திருக்கிறாரு பூஜையை, பரிகார ஏடுகள் அடுத்த நிலைக்கு எப்படி போகுது, பொன் சபைகளை மகான்கள் என்னென்ன கையெழுத்து விட்டுருக்கிறாங்க, அதை தான் அடுத்து சொல்றாங்க. எப்படி ஆரம்பிக்கிறாங்க? விண்ணையும் மண்ணையும் எம்மையும் உலகையும் ஆளும் எம்பெருமானே. விண்ணையும் சொன்னால் விண்ணையும் சரி, விண்ணுலகத்தில் இருக்கக்கூடிய ரிஷிமகான் கூட்டத்தையும் சரி, பல்லக்கில் போகக்கூடிய கூட்ட கூட்டத்தையும் சரி, மண்ணையும் சொன்னால் மண்ணுலகத்தில் இருக்கக்கூடிய மானிட சட்டத்தையும் சரி, மண்ணுலகத்தில் இருக்கக்கூடிய மானிட பிள்ளைகளையும் சரி, எம்மையும் சொன்னால் அம்பாளையும் சரி. அதான் எம்மையும் உலகையும். உலகம்னு சொன்னால் என்னது? அகண்ட உலகமும் பிரபஞ்சமும் அண்டச்சராட்சரமும் தான் உலகம். அப்ப விண்ணையும் மண்ணையும் எம்மையும் உலகையும் ஆளக்கூடிய எம்பெருமான் அனைத்தும் ஆக்கம் ஊக்கம் இயக்கம் அவங்க தான். அதுதான் என்ன சொல்றாங்க, ஆளக்கூடியது எம்பெருமான் தான். பொற்கவியாய் நற்கவியாய் நாவிற்கினிய கவியாய் அவர் கொடுப்பார். பொற்கவியாய் நற்கவியாய் நாவிற்கினிய கவியாய் அவர் கொடுப்பார்னு சொன்னால் இன்னைக்கு என்னை கவி பாட வைத்துக் கொள்வதும் யாக்கம் ஊக்கம் இயக்கமும் அவர் தான். இன்னைக்கு என்னை உட்கார்ந்து கவி பாட வைப்பதுமே ஆதி சிவனார் தான் அப்படிங்கிறாங்க. ஆதியும் அந்தமாய் அவர் இருப்பார், கோட்டிற்கு அதிபதியாய் அவர் இருப்பார். ஆதி அந்த ஊழ்வினை பயன் காரணமாகத்தான் எந்த ஒரு நிகழ்வும் நிகழ்ச்சியும் இப்பிறவில நமக்கு நடக்கக்கூடியதே. எந்த விதமான காரண காரியமின்றி நமக்கு குருநாதர் எதுவுமே நிகழ்த்துறது இல்லை. ஒரு வருத்த வேதனை போட்டு தெய்வீகத்தை பிடிக்க வச்சு தெய்வீகத்தை பிடிச்சது மூலியமா அந்த வருத்த வேதனையை நிவர்த்தி உள்ளு நிவர்த்தி பண்ணி பிற்பாடு தெய்வீகத்துல நம்ம கூட தியாகம் பண்ணி நம்ம கூட்ட தியாகம் பண்ணி பயன்படுத்தி எந்த லெவலில் தெய்வீகமும் சட்டமும் மேம்படுறதுக்கு என்ன செஞ்சிருக்கோங்கிற பாக்குறதுக்காண்டி அந்த வருத்த வேதனை போட்டு கூட்டு வர்றது. அதனால என்ன சொல்றாங்க, ஆதியும் அந்தமாய் அவர் இருப்பார்னு சொன்னால் அந்த முப்புறவி கணக்கு பிரகாரம் தான் எல்லாமே இங்க நடக்குது. அதான் ஆதியும் அந்தமாய் அவர் இருப்பார், கோட்டுக்கு அதிபதியாய் அவர் இருப்பார், வேதத்தின் வித்தகராய் அவர் இருப்பார். நான்கு வேதங்களுக்குமே அதிபதி யார் தான்? ஆதிசிவனார் தான்.
அப்படிங்கிறாங்க. மண்ணில் பிறந்த மானிட சட்டத்திற்கு பொல்லாத பிழைகளையும் பொறுத்தருள்வார். மண்ணில் பிறந்த மானிட சட்டத்திற்குன்னு சொன்னால் மானிட சட்டையில் இருக்கக்கூடிய உள்ளாமேவும் பிறவிகளை பாவிகளை போன்று நிறமாறி உருமாறி இருக்கக்கூடிய அம்சம்தான் மானிட சட்டையினுடைய அம்சம். அப்ப மண்ணில் பிறந்த மானிட சட்டத்திற்கும் என்ன செய்றாங்க, எப்படி இருக்காங்களா, பொல்லாத பிழைகளை கூட பொறுத்தருளக்கூடிய வண்ணத்தில் அவங்க இருக்கிறனாலதான் அவங்க பொல்லாத காளி என்னும் தன்னொத்து காளி. எவ்வளவு பெரிய கடும் பாவ ஏடுகளா இருந்தாலும் சரி, கடும் கோபதாபங்களுக்கு உட்பட்ட ஏடுகளா இருந்தாலும் சரி, அதுக்கு கடும் பரிகாரங்கள் செய்து, பொன் பரிகாரங்கள் செய்து, மூலம பரிகாரங்கள்லாம் சூட் பண்ணி செஞ்சு அவன் ஏட்டுக்கு என்ன பரிகாரம் செட் ஆகுமோ அதை சூட் பண்ணி செய்யறதுனாலதான் அவனுடைய கடும் வினையை கூட பொடி பொடியா ஆக்கி தெய்வீகத்துல அவனை அடுத்த லெவலுக்கு மேம்படுத்தி கூட்டு போடுற அம்சத்துல பேசிக்கா பிரைமரி ஸ்கூல் மாதிரி பேசிக் லெவல்ல இருக்கக்கூடிய நிலைதான் பரிகாரம். அந்த நிலையை சால சிறந்த வகையில கரெக்டாக பல கற்பகோடி வருஷமாக இன்றளவும் செஞ்சு கொண்டு வந்துகிட்டு இருக்கனாலதான் அவங்க என்ன சொல்றாங்க, பொல்லாத பிழைகளையும் மண்ணில் பிறந்த மானிட சட்டத்திற்கு பொறுத்தள்ளுறாங்க அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு குருமலையில நமக்கு கண்ணுக்கு புலப்பட்ட வண்ணம் மானிட சட்ட சட்டையா இருக்கிறவங்களுக்கு என்ன தெரிஞ்சது, நல்லா நிறைய அபிஷேகம் நடந்தது, நல்லா அலங்காரம் பண்ணோம், வச்சோம், மாலை சாத்தினது வச்சது, பூ தோரணம் போட்டது வச்சது, அன்னலிங்கம் பிடிச்சது வச்சது, ஜவுளி சாத்தினது, இதுதான் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சது. நம்ம கண்ணுக்கே புலப்படாத வண்ணம் என்னென்ன சிறப்புகள் நடந்தது இன்னைக்கு குருமலையில குரு பூஜையில, அதை அடுத்து சொல்றாங்க. ஆயிரத்தெட்டு காளிகளும் அடங்கலும் சித்தி பண்ணி அட்டமா எட்டு காளிகளும் எத்திசையிலும் வீற்றிருக்க. ஆயிரத்தெட்டு காளிகளும் அடங்கலும் சித்தி பண்ணின்னு சொன்னால் குருமலையை சுத்தி கம்ப்ளீட்டா ஆயிரத்தெட்டு காளிகளை சுத்தி உட்காந்துருக்காங்களாம். அட்டமா எட்டு காளிகளும் எத்திசைகளுமே வீற்றிருக்காங்களாம். அப்ப அப்படி உட்கார்ந்துருக்காங்க. அப்படி உட்கார்ந்து இருக்கக்கூடிய அம்சம் பொன்குகையை சுத்தி ஆயிரத்தி எட்டு காளிகளும் அட்டமா எட்டு காளிகளும் சுத்தி உட்கார்ந்துருக்க நேரத்துல பொல்லாத காளி என்னும் தன்னொத்து காளியும் பரிகார ஏடெடுத்து வாரேன் புள்ளங்கிறாங்க. பரிகார ஏடெடுத்து பரிகாரத்தின் சிறப்பு என்னங்கிறத சொல்றதுக்கு பரிகாரத்தினுடைய அம்சமாக நான் அவதாரம் வந்தது வந்து வந்ததனுடைய நிலையா நான் வர்றேன் கவியில. அதான் பொல்லாத காளி என்னும் தன்னொத்து காளியும் ஏடெடுத்து வர்றேன் புள்ளன்ட்டாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க, ஆறும் அறுபதும் ஆனந்த இருபதும் விடுத்து இனிமை தரும் இளமை விடுத்துங்கிறாங்க. இதுல ஆறும் அறுபதும் ஏன் அதில் குறிப்பிடுறாங்க? சாமியினுடைய ஜீவசமாதி நிலை வாங்கும்போது என்னுடைய வயசு ஆறு வயசு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. அப்ப என்னுடைய வயசு அப்ப அன்னைக்கு ஆறு, என்னுடைய ஜீவ ஜீவசமாதி நிலை கூடுதலாக கூடுதலான வயசே கூடுதலான வருஷமே எத்தனை வருஷம் தானே, அறுபது வயசு தான். இதுதான் சொல்றது கூடுதலான வருஷம். அதனாலதான் ஆறும் அறுபதும். அப்ப குருநாதர் ஜீவசமாதி நிலை அடையும் போது இந்த குருநாதருக்கு வயசு ஆறு, இவர் ஜீவசமாதி நிலைக்கு அடையிறதுக்கு உண்டான அதிகபட்ச வயதேவும் என்னது அறுபது. அதான் ஆறும் அறுபதும் ஆனந்த இருபதும் விடுத்துன்னு சொன்னால் ஆனந்த இருபதுங்கிறது டீனேஜ். டீனேஜுங்கிறது எல்லாமே கோக்குமாக்கா செய்யறது வைக்கிறது விளையாட்டுத்தனமா இருக்கக்கூடிய ஒரு நிலை. அது எந்த யா எந்த ஒரு எண்ணில் ஒரு எல்லைக்குள்ளேயே அடக்க முடியாத ஒரு நிலை அந்த வயசு. அந்த ஆனந்த இருபதையும் சட்டத்திற்காகவும் தெய்வீகத்திற்காகவும் விடுத்து இன்னைக்கு வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க குருநாதர் உங்களுக்காண்டி. அதான் என்னது, ஆறும் அறுபதும் ஆனந்த இருபதும் விடுத்து இனிமை தரக்கூடிய இளமையே விடுத்து, இளம காலம்தான் சந்தோஷமான காலம், இளம காலம்தான் நம்ம கூட ஆனந்தமா வச்சுக்கக்கூடிய காலம், நம்ம நினைச்சதை செய்யக்கூடிய காலம். அப்ப அந்த இளமையவேவும் பிள்ளைகளுக்காண்டி சட்டத்திற்காண்டி தியாகம் பண்ண வகையில அதை இனிமை தரக்கூடிய இளமை விடுத்து பண்டார சட்டம் கையில் எடுத்து என் பிள்ளைக்கும் வயது பதினெட்டு ஆச்சுங்கிறாங்க. அன்னைக்கு தான் எனக்கு பிறந்த நாள், தை பதினெட்டு குரு பூஜை அன்னைக்கு தான் எனக்கு பிறந்த நாளும் கூட. அப்போ பண்டார சட்டம் கையில கொடுத்தாங்க. கையில எடுத்து கருவிலே துறவரம்னு பெரிய ஒரு டிக்ளேர் பண்ண பிற்பாடு வந்து அவதாரத்துக்கு வந்து இன்னைக்கு பண்டார சட்டத்தை கையில் எடுத்து என் பிள்ளைக்கு பதினெட்டு வயசு ஆயிடுச்சு. இனிமை தரக்கூடிய இளமையை விடுத்து மாநில சட்டத்துக்கே அப்பாற்பட்ட வகையில தெய்வீகத்தை கையில் எடுத்து பண்டா இப்போ வைரம் பாஞ்ச சட்டம் பண்டார சட்டம், அந்த சட்டத்தை வந்து பேணி பாதுகாக்க வேண்டிய பொறுப்பை கையில கொடுத்த போது அதுக்கு எதுக்குமே அஞ்சாத வகையில அசராத வகையில அதை கையில் எடுத்து இன்னைக்கு வயசு பதினெட்டு அவருக்கு ஆச்சு. இப்போ வயசு பதினெட்டு ஆயிடுச்சுன்ட்டாங்க. அப்புறம் இந்த குரு பூஜையில என்ன சிறப்பா, பால் குடமும் சிரசில் கொண்டு தவநிலை கொண்டு என் பிள்ளை இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. அவங்க பிறந்த நாள் அதுமாக பால் குடத்தை சிரசில் கொண்டு தவநிலைன்னு சொன்னால் ஒரே பித்த நிலையாக, பித்த நிலைன்னு சொன்னால் எந்த விதமான சிந்தனையும் சிதறாத வண்ணம் ஒரே இறை சிந்தனையோட குருநாதருடைய வழிகாட்டுதலின் பேர்ல அவருடைய இதைக்காண்டி அந்த பா கோயில் பிள்ளைகளும் கோயில் ஏடுகளும் கோவில் டெவலப்மெண்ட்டுகளும் பிள்ளைகளுடைய பரிகாரங்களும் பிள்ளைகளுடைய வாழ்வாதாரமும் பிள்ளைகளுடைய தெய்வீகமும் பிள்ளைகளுடைய பொருளாதாரமும் மேம்படணுங்கிறதுக்காண்டி பால் குடம் எடுத்து தவநிலையில் இன்னைக்கு குருநாதர் கொண்டு வந்து குருநாதர் பொன்லிங்கத்துல வந்து அபிஷேகம் பண்ணியிருக்கிறாங்க. அதான் என்னது, பால் குடமும் சிரசில் கொண்டு தவநிலை கொண்டு நீ வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்த சட்டம் குறைவில்லாத சட்டம் கையில கொடுத்தாங்க. சட்டத்தை கையில கொடுத்து பதினெட்டு வயசாயிருச்சு இன்னைக்கு. கொடுக்கப்பட்ட சட்டம் எந்த வகையிலுமே குறைவில்லாத சட்டம். அப்பேற்பட்ட சட்டத்தை தான் கையில கொடுத்துருக்காங்க. பண்டார சட்டம் கையில் எடுத்தேனோ, அடுத்து சொல்றாங்க, பண்டார சட்டம் கையில் எடுத்தேனோ, எடுத்த சட்டம் காக்க அஞ்சினேனோ யோசித்தேனோ. அப்பேற்பட்ட மகத்துவமான மகிமை வாய்ந்த உன்னதமான சட்டத்தை கையில கொடுக்கும் போது அப்பே அப்பேற்பட்ட பொறுப்பு துறப்பு உணர்ந்த அதுக்கு உண்டான அருகதை பெற்ற ஆள்கிட்ட தான், அதுக்கு உண்டான குவாலிட்டிஸ் நிறைந்த ஆள்கிட்ட தான், அதுக்கு உண்டான குவாலிஃபிகேஷன் நிறைஞ்ச ஆள்கிட்ட தான் அந்த சட்டத்தையும் தெய்வீகத்தையும் அப்பேற்பட்ட பொறுப்பையும் மகத்துவமான மகிமை வாய்ந்த அந்த பொறுப்பை கொடுப்பாங்க. அப்ப அப்பேற்பட்ட நிலையில உங்களை குருநாதர் கருதுனால தான் அதை கொடுத்தாங்க. அப்ப கொடுத்தனால அப்ப அந்த வயசுல சின்ன வயசுல பதினஞ்சு வயசுல அது துறவரமா வந்து அது க அந்த சட்டத்தை கையில் எடுக்கும் போது அதுக்கு அஞ்சு நாகளா யோசிச்சாங்களா தான் பண்டார சட்டம் கையில் எடுத்தேனோ, எடுத்த சட்டம் காக்க அஞ்சினேனோ யோசித்தேனாங்காங்க. எடுக்க எடுக்கும்போது அஞ்சு நாகளா எப்பேற்பட்ட சட்டத்தை கையில் எடுக்கிறோமே, அடுத்து எப்படி இதை அடுத்து அடுத்து ப்ரொசீட் பண்ணி கொண்டு போறது வைக்கிறதுன்னு சொல்லி அஞ்சு நாகளா இல்லை யோசிச்சாங்களா அப்படிங்கிறாங்க. அதானே சொல்றாங்க, மகாசபையில் ஆதிசிவனார் வீற்றிருக்க ஆதிசேஷன் குடைபிடிக்க ஆதிச்சடைமுடியில் கங்கையையும் பிறைநிலவும் கொண்ட எம்பெருமானே. போன இதுல வந்து பிள்ளைகளுடைய அடிப்படை மெனு மெனக்கிடல் ஆகிய நாமம் சொல்றதை கூட பிள்ளைகள் சரியான வகையில செய்யல அப்படிங்கறதுனால சிவனார் அந்த இதுல அந்த பூஜையில வந்து அன்னைக்கு உட்காரல, அம்பாள் மட்டும் உட்கார்ந்துருந்தாங்கன்னு அன்னைக்கு திருச்செந்தூர் பண்டாரி சிவன் வந்துட்டு சொல்லிட்டு போனாரு. ஆனால் இந்த ம தை பதினெட்டு குரு பூஜையில வந்து மகா சபையில ஆதிசிவனார் எப்படி உட்கார்ந்துருக்காரு? ஆதிசிவனார் வீற்றிருக்க ஆதிசேஷன் குடை பிடிக்கிறாங்க. எதனால போன இதுல வந்து ஆதி சிவனார் வந்து குகையில பூஜை நடக்கும்போது ஏன் வந்து உட்காரல, இந்த இதுல ஏன் வந்து உட்கார்ந்துருக்காங்கன்னு சொன்னால், போன இதுல பிள்ளைகளுடைய அடிப்படை மனக்கிடலான நாமம் சொல்றதே கரெக்டா செய்யல. இந்த இதுல பிள்ளைகள் ஒவ்வொரு பிள்ளைகளுமே இந்த குரு பூஜைக்கு வந்த ஒவ்வொரு பிள்ளைகளுமே அவங்க அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், அவங்க அவங்களுடைய பொறுப்பு துறப்பை உணர்ந்து எல்லாமே கரெக்டா வேலை பார்த்தாங்க. கரெக்டா எல்லா வேலையுமே நடந்தது. மிலிட்ரியில வேலை நடந்த மாதிரி எல்லாருமே அவங்க அவங்களோட டியூட்டிஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸை உணர்ந்து செயல்பட்டாங்க. அப்ப போன ரெகுலர் பிள்ளைகளா வர ரெகுலர் டிக்கெட்டுகளா ரெகுலர் பிள்ளைகள் வரும்போது அந்த இதுல நான் வந்து உட்கார ஆதிசிவனார் உட்காரல, அந்த சிறப்பு அந்த அன்னைக்கு அந்த வந்த பிள்ளைகளுக்கு கிடைக்கல. இந்த குரு பூஜையில வந்து இது கிடைச்சிருக்குன்னு சொன்னால் மெட்ராஸ்ல இருந்து இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர்ல இருந்து வந்து அவங்க செஞ்ச தொண்டுல அவங்க செஞ்ச மெனக்கிடல்ல அவங்க ஒவ்வொருத்தருமே செய்யறது வந்து ஒவ்வொன்றுமே நெஞ்சத்துள் வைத்து நேசித்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. கடனுக்கும் கடமைக்கும் யாரும் செய்யல. இப்ப அவங்க செய்யற இதுல வந்து மறுபடியும் ஆனா ஆதிசிவனார் வந்து உட்கார்ந்து இந்த பூஜையை ஏத்துட்டு போற வண்ணம் இருக்கும்போது அப்ப ரெகுலர் டிக்கெட்டுகள் அதே மாதிரி அதை விடலாம் ரொம்ப சிறப்பா செய்யணும், அதை விடலாம் நம்ம எடுத்துக்காட்டா அவங்களுக்கு விளங்கணும். வெளியே இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, தூரமா இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, சட்டத்திலிருந்தும் தெய்வீகத்திலிருந்தும் தூரத்துல இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நம்ம ரெகுலர் டிக்கெட்டுகள் நம்ம தான் வந்து எடுத்துக்காட்டாக விளங்கணுமே தவிர எப்படி எப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் பல பேர் ரெகுலர் டிக்கெட்டுகள் எடுத்துக்காட்டாக விளங்குறாங்க. அதான் என்ன சொல்லிட்டாங்க, ஆதிசிவனார் வீற்றிருக்காரு, ஆதிசேஷன் குடை பிடிச்சிட்டு இருக்காங்க ஆதிசிவனாருக்கு. ஆதி சடைமுடியில வந்து கங்கையையும் பிறைநிலவையும் எம்பெருமான் அப்படி முடிஞ்சு வச்சிருக்காங்க. அப்புறம் என்ன சொல்றாங்க, எண்ணிலடங்கா பெரும் ரிஷி கூட்டத்துக்கு தலைவர், சுத்தி அத்தனை கோடி ரிஷிமகான் கூட்டம் உட்கார்ந்துருக்காங்க ஆதிசிவனாரை சுத்தி. அதான் எண்ணிலடங்கா பெரும் ரிஷி கூட்ட தலைவரே, கற்பனை பண்ணி பார்க்க முடியாத ரிஷிமகான் பிள்ளைகள் கூட்டத்தின் அதிபதியே. பெரிய ரிஷிமகான் பிள்ளைகள் கூட்டமே வெளியே இருக்கு. இன்னும் சட்டத்தை புரிஞ்சுக்காம மானிட சட்டையில வெளியே இருக்கிறாங்க. இன்னும் பல பேர் இந்த சித்தாந்தத்தை தேடி வரப்போ வரக்கூடிய நாள் இன்னும் வெகு விரைவில் இல்லை. அதான் என்னது, பெரும் ரிஷிமகான் பிள்ளைகள் கூட்டத்தின் அதிபதியே அப்படிங்கிறாங்க. அன்ன கொடிக்கு அதிபதியே, அன்னலிங்கமாய் அமைந்தவரே, புல் பூண்டுல இருந்து மானிடன் வரைக்கும் அன்னம் பாலிக்கக்கூடிய மகத்தான பொறுப்பும் உன்னதமான நிலையும் பெற்றவர் தான் ஆதிசிவனார். அதான் என்னது, அன்னக்கொடிக்கு அதிபதியே அன்னலிங்கமாய் என்று இந்த குரு பூஜையில் அமைஞ்சவர் அவர் தான் அப்படின்ட்டாங்க. இதை விட சிறப்பு என்னன்னு சொன்னால், இந்த மாதிரி ஆதிசிவனார் உட்கார்ந்துருக்கிறாரு, சுத்தி இத்தனை ரிஷிமான் கூட்டம் உட்கார்ந்துருக்கிறாங்க, அம்பாள் கவி பாடும்போது ஆயிரத்தி எட்டு காளிகள் சுத்தி உட்கார்ந்துருக்கிறாங்க, திசையிலையும் அட்டமா எட்டு காளி உட்கார்ந்துருக்கிறாங்க, பொன் சபையில் நடந்த நிகழ்வு நிகழ்ச்சியெல்லாம் சொல்றாங்க. அதுல ஆதிசிவனார் என்ன விவரத்தை சொன்னாருங்கிறத அடுத்து சொன்னாங்க.
எப் எண்ணிய பொழுதும் எப்பொழுதும் முப்பொழுதும் ஏழைக்குத்தான் நான் இறங்குவேன் அப்படின்னு ஆதிசிவனார் சொன்னார். ஏழை பிள்ளைக்கு தான் இறங்குவேன். நான் காசு இருக்கவன் எப்படினாலும் கோயிலில் வந்து பார்த்துட்டு போயிடுவான், என்னாலும் காணிக்கை செஞ்சுட்டு போயிடுவான், என்னன்னாலும் பொறுப்படுத்து பண்ணிட்டு போயிடுவான். அப்ப எண்ணிய பொழுது ஒரு செகண்ட் உட்கார்ந்து கண்ணை மூடி குருநாதா அப்படின்னு நம்ம உட்கார்ந்து எண்ணுன பொழுது மனப்பூர்வமாக உள்ளன்போட உட்கார்ந்து குருநாதர் உட்கார்ந்து தியானத்துல உட்கார்ந்து என்னன்னு சொன்னால் அந்த ஏழை பிள்ளைக்காண்டு நானே இறங்கி வருவேன். முக்கியத்துவமான இடத்தை தேடிக்கூடிய தேடி போகக்கூடிய பிள்ளைகளை விட முக்கியத்துவமான வேலையை செய்யக்கூடிய பிள்ளைகள், தொண்டு செய்யக்கூடிய பிள்ளைகள் தான் நான் இறங்குவேன், ஏழை பிள்ளைகளுக்கு தான் நான் இறங்குவேன் அப்படின்ட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்க? எண்ணிய பொழுதும் எப்பொழுதும் சரி முப்பொழுதும் சரி, இறந்த காலம் நிகழ்காலம் வருங்காலம் எந்த காலமா இருந்தாலும் சரி, அதை கணிச்சு சொல்லக்கூடிய வருங்காலத்தை உணர்றதுக்கு தான் நமக்கு பிரசன்ட் கொடுத்துருக்காங்க தெய்வீகத்துல. முற்புறவி கணக்கு என்னங்கிறத இறந்த காலத்தை அறியறதுக்கு தான் நமக்கு ஆதி அந்த ஏடு கொடுத்துருக்குறாங்க. அப்ப அந்த நிலைக்கு ஏழை பிள்ளைக்கு தான் இறங்குவேன், எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பாராத வண்ணம் தொண்டு செய்யக்கூடிய பிள்ளைகளுக்கு தான் அவங்க இறங்குறாங்க. கோடிக்கணக்கான நீ காணிக்கை கொடுத்தாலும் சரி, நீ என்ன இது செஞ்சாலும் சரி, அந்த பொறுப்பு நீ பூஜையில எடுத்து செஞ்சாலும் சரி, அதுவும் ஒரு சிறப்பு, அதுவும் ஒரு அங்கம் இருந்தால் கூட எது கூடுதல் சிறப்பு, எது வந்து சிறப்புங்கிற ஒரு நிலையை எதிர்பார்க்காம செய்யக்கூடிய நிலை தான் தொண்டு. அதான் என்னது, ஏழை பிள்ளைக்கு எப்பொழுதும் எண்ணிய பொழுதும் எப்பொழுதும் முப்பொழுதும் இறங்கக்கூடியவர் தான் ஆதிசிவனார் அப்படின்ட்டாங்க. ஏக ஆனந்தத்தில் வீற்றிருப்பவரே, என்ன ஏக ஆனந்தத்தில் வீற்றிருப்பவரே எண்ணிலடங்கா ஏடெடுப்பவரே. ஏக ஆனந்தத்துல இன்னைக்கு ஆதிசிவனார் மகாசபையில உட்கார்ந்துருக்கிறாராம். எண்ணிலடங்கா ஏடெடுப்பவர் சொன்னால் ஒரு எண்ணுக்குள்ளே அடக்க முடியாதான், இன்ஃபினிட்டியான ஏடு ஒரு எண்ணுக்குள்ளே அடக்க முடியாது. அந்த மாதிரி பல கோடிக்கணக்கான ஏடும் தெய்வீகமும் எதுல அடங்கியிருக்கான்? குருமலையில் அடங்கியிருக்கு, பொற்கைலாயத்தில் அடங்கியிருக்கு. அதான் எண்ணிலடங்கா ஏடெடுப்பவரே. இப்ப எண்ணிலடங்கா ஏடெடுப்பவரேன்ட்டாங்க. வள்ளலாய் வந்து வழிகாட்டுபவரே எங்குருநாதரே அப்படின்னு சொல்லி கவியை முடிக்கிறாங்க. இது மூலியமா, இந்த கவி மூலியமா, இந்த குரு பூஜை கணக்கு மூலியமா நமக்கு என்ன சொல்ல வர்றாங்க? நம்ம என்னதான் பரிகாரம் செஞ்சாலும் கூட பரிகார ஏடாக நம்மளுடைய ஏடு இருந்ததுன்னு சொன்னால், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், உங்களுக்கு எல்கேஜி படிச்சு யூகேஜி படிச்சு டுவெல்த் வரைக்கும் படிச்சா தான் டுவெல்த்து குவாலிஃபிகேஷன். எல்கேஜி பன்னெண்டு வருஷம் படிச்சாலும் டுவெல்த்து குவாலிஃபிகேஷன் கிடையாது. அந்த மாதிரி பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேல ஆனந்த கோயிலுக்கு வந்து வச்சு குருமலை ஏறி வச்சு இருந்து மறுபடியும் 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 நம்மளுடைய ஏடு பரிகார ஏட்டிலே இருந்தால் அது அந்த அளவுக்கு இது கிடையாது. எந்த வகையில மகான் மனதில் முத்திரை பதிவு செய்யும் வண்ணம் நம்ம ஒரு பொறுப்பை கையில எடுத்திருக்கிறோம், இல்ல தொண்டை கையில எடுத்திருக்கிறோம் அப்படிங்கிறதான் பேசும். தொண்டு தான் பேசும், தியாகம் தான் பேசும். குருமலையிலும் சரி, பூக்கைலாயத்திலும் சரி, பொற்கைலாயத்திலும் சரி அப்படிங்கிறத ஆணித்தரமா மறுபடியும் அம்பாள் பொட்டில் அடிச்ச மாதிரி பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க.